பஹல்கம் சம்பவத்தில் பாகிஸ்தான் ஈடுபட்டதற்கு ஆதாரம் இருந்தால் அதை இந்த உலகத்திற்கு இந்தியா காண்பிக்கட்டும் என பாகிஸ்தான் தரப்பு தெரிவித்துள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
ஜம்மு காஷ்மீரில் பயங்கரவாதிகள் நடத்திய கொடூர தாக்குதலில் சுற்றுலா பயணிகள் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் 2 வெளிநாட்டவர் உட்பட 26 சுற்றுலா பயணிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இதைத் தொடர்ந்து பயங்கரவாதிகளுக்கு தக்க பதிலடி கொடுப்பதற்கான நடவடிக்கைகளை இந்திய மத்திய அரசு அதிரடியாக மேற்கொண்டு வருகின்றது. இந்நிலையில் பாகிஸ்தானில் தேசிய பாதுகாப்பு ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு பாகிஸ்தான் துணை பிரதமரும் வெளியுறவுத்துறை அமைச்சருமான இஷாக் தர் ஊடகங்களிடம் கருத்து வெளியிட்டார்.
इंडिया ने हिस्ट्री में टाइम एंड अगेन जो उनके जो ब्लेम्स हैं वो ब्लेम गेम में पड़ते हैं और इसमें कोई ऐसी कोई शवाहिद नहीं है। अगर कोई शवाहिद हैं खुदा न खास्ता पाकिस्तान को किसी हवाले से भी मुलव्वस होने के, तो उनको चाहिए कि वो पाकिस्तान के साथ वो शेयर करें या दुनिया के साथ शेयर करें। अलबत्ता हमारे पास ऐसे शवाहिद मौजूद हैं।
இந்தியா பழி போடுகிறது, ஆதாரம் இருந்தால் காண்பிக்கட்டும். நாங்கள் தற்காப்புக்காகவே தயார் நிலையில் இருக்கிறோம். இந்தியா மீண்டும் ஒரு முறை எங்கள் மீது பழி போட்டு விளையாடுகிறது. பஹல்கம் சம்பவத்தில் பாகிஸ்தான் ஈடுபட்டதற்கு ஆதாரம் இருந்தால் அதை இந்த உலகத்திற்கு இந்தியா காண்பிக்கட்டும் என அவர் தெரிவித்துள்ளார். இந்த சூழலில் சிந்து நதி நீர் நிறுத்த நடவடிக்கைக்கு எதிர்வினையாற்றியுள்ள பாகிஸ்தான் அமைச்சர் அவைஸ் லகாரி இந்தியாவின் செயல் சட்டவிரோதமானது என்றும் இந்த நடவடிக்கை தண்ணீர் யுத்தத்திற்கு தூண்டுவதாகவும் கருத்து தெரிவித்துள்ளார். மேலும் இந்தியா தங்களுடைய சொந்த பிரச்சனைகளுக்கு பாகிஸ்தானை குற்றம் சாட்டுவதாகவும் பயங்கரவாத சம்பவத்திற்கு பாகிஸ்தானை குற்றஞ்சாட்டும் இந்தியா எந்த ஆதாரத்தையும் வழங்கவில்லை என்றும் இந்தியா வெளியிட்ட அறிவிப்புகள் பொறுப்பற்றவை மற்றும் பொருத்தமற்றவை எனவும் பாகிஸ்தான் தெரிவித்திருப்பதாக செய்திகள் வெளிவந்துள்ளன.